சுரன் கிழங்கு, எலஃபண்ட் ஃபுட் யாம், சுரான் யர் கருணாய் கிஜாங்கும் ஒரு முக்கியமான கிழங்கு வகை. இது நம் சமையலிலும் சித்த மருத்துவத்திலும் சிறப்பாக பயன்படுகிறது. சேனைக்கிழங்கு போலவே இருக்கும், ஆனால் தனிப்பட்ட சுவையும் மருத்துவ குணங்களும் கொண்டது. சுரன் கிழங்கின் நன்மைகள்: ஒன்று, செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கலை தடுக்கும். இரண்டு, மூல நோய்க்கு நிவாரணம். மூலக்கிழங்கு என்று அழைக்கப்படும் காரணம் மூல நோய் வலியை குறைக்கும் தன்மை கொண்டது. மூணு, நீரிழிவு கட்டுப்பாடு. இரத்த சர்க்கரை திடீர் உயர்வை தடுக்க உதவும். நான்கு, இதய நலம். கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். ஐந்து, எடை குறைக்க உதவும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து இருப்பதால் டயட் உணவாக உகந்தது. ஆறு, ஆண்மை என் இனப்பெருக்க நலம். சித்த மருத்துவத்தில் சுரன் கிழங்கு ஆண்மை வலிமை அதிகரிக்க உதவும் என்று கருதப்படுகிறது. ஏழு, சரும ஆரோக்கியம். வைட்டமின் சி உள்ளதால் தோலின் பிரகாசம் அதிகரிக்கும். எட்டு, மூட்டுவலி நிவாரணம். வாத நோய், மூட்டுவலி குறைக்க உதவுகிறது. கவனிக்க வேண்டியது, கச்சையாக சாப்பிட்டால் தொண்டை அரிப்பு உண்டாகலாம். புளி, சாம்பார் மசாலா சேர்த்து நன்றாக வேக வைத்தால் அந்த பிரச்சனை வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பொழுதுதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்களா? அப்போ நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கிழங்கு வகைகளின் நன்மை மற்றும் ஊட்டச்சத்துக்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைடஸ் பண்ணி வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள்.